ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில் நம்மளை ரொம்ப காயப்படுத்துகிற விஷயம் எது தெரியுமா? யாரோ ஒரு முக்கியமில்லாத ஆள் போகிற போக்கில் சும்மா தான் சொன்னேன்னு சொல்லிட்டு போகிற ஒரே வார்த்தை தாங்க அது. அந்த வார்த்தை ஒரு குடும்பத்தையே, ஒரு கணவன் மனைவியின் அமைதியான நாட்களை ஒரு பெரிய குழப்பத்துக்குள்ளே தள்ளிடும் சக்தி உடையதாக இருந்தா. இன்றைக்கி நான் சொல்ல போகிற கதை அப்படிப்பட்ட ஒரு நறுக்கென்ற வார்த்தையால் ஒரு வீட்டுக்குள்ளே நடந்த சின்ன சின்ன சம்பவங்கள், அதில் மறைஞ்சிருக்கிற பெரிய உண்மை மற்றும் இறுதியில் நம்ம எல்லாரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிற ஒரு திருப்பம். கதையோட பெயர் கொழுக்கவோ இளைக்கவோ. திருமதி ரேவதி பாலு அவங்க எழுதின இந்த கதை மங்கையர் மலரில் அக்டோபர் 1982 வந்த ஒரு கதை, நகைச்சுவையான கதை. இது மகாலிங்கம் மற்றும் சாவித்ரி தம்பதியரின் ஒரு அற்புதமான கதை. அவமானம், அக்கறை, ஈகோ, நகைச்சுவை இந்த எல்லாத்தையும் கலந்த ஒரு குடும்ப கண்ணாடி. வாங்களேன் கதைக்குள்ளே போவோம். இதோ உங்களுக்காக இளைக்கவோ கொழுக்கவோ. மகாலிங்கத்துக்கு ரொம்ப அவமானமாக போய்விட்டது. எல்லாம் அவராக வரவழைச்சு கொண்டது தான். சங்கர சுப்புவை அவர் வருந்தி வருந்தி தன் வீட்டுக்கு கூப்பிட்டு கொண்டு வந்தார். மனுஷன் கொடுத்த காஃபி டிஃபனை சம்பிரமமாக சாப்பிட்டு விட்டு கிளம்பி போகும்போது வாயை மூடிக்கொண்டு போக மாட்டாரோ? ஒரு வார்த்தை நறுக்கென்று சொல்லிவிட்டு போய்விட்டார். ஓய் மகாலிங்கம், உங்களுக்கு குழந்தை குட்டி பிக்க பிடுங்கள் ஒன்றும் இல்லை, இருப்பது ஒரே ஒரு பொண்டாட்டி தான். அவங்கள கூட சரியாக கவனிச்சுக்க மாட்டீரோ? சோத்தையே கண்ணால் பார்க்காத மாதிரி இப்படி மெலிஞ்சு வத்தலாக இருக்காங்களே. மகாலிங்கத்துக்கு சுருக்கென்று ஆகிவிட்டது. சங்கர சுப்புவை வழி அனுப்பிவிட்டு உள்ளே நுழைந்தவர், சாவித்ரி என்று ஒரு கூச்சல் போட்டாரே பார்க்கணும். என்னமோ ஏதோவென்று அலறி புடைத்து கொண்டு ஓடி வந்த மனைவியை அப்படியே நில் எதிர என்று ஒரு அதட்டல் போட்டார். கை கட்டாத குறையாக எதிரே நின்ற மனைவியை தலையோடு கால்வரை பார்வையால் அளந்தார். ம்ஹும், துளி கூட சதையே இல்லாமல் குச்சி ஆட்டம் உடம்பு. என்ன திடீர்னு நிற்க வச்சு பார்க்குறீங்க? சாவித்ரி கூச்சத்தால் நெளிந்தாள். கேள்வி கேட்காத, கேட்கறதுக்கு மாத்திரம் பதில் சொல்லு. நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகிறது? 30 வருஷம் ஆறுது. இந்த 30 வருஷத்துல உன் தோற்றத்தில் ஏதாவது மாறுதலை நீ கவனிச்சிருக்கியா? இல்லவே இல்லை. அன்னைக்கு பார்த்த மேனிக்கு அழிவில்லாமல் இருக்கேன்னு தான் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் சொல்கிறாங்க.
18 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தப்ப எப்படி இருந்தாலோ அப்படியே ஒத்தாப்பல ஒடிசலா இளமையா இருக்கா சாவித்திரின்னு எங்கள் அம்மா கூட அடிக்கடி சொல்லுவாங்க என்றாள் பெருமையாக தலையை ஆட்டிக்கொண்டே. அப்பொழுது அவளின் முன்னந்தலையில் தெரிந்த நரை மயிர் பிரதேசம் மகாலிங்கத்தின் கண்களில் பளிச்சென்று பட்டது. இது எப்படி மாமியாருக்கும் தினப்படி கண்ணாடியில் பார்த்து கொள்ளும் மனைவிக்கும் கண்ணில் படாமல் போயிற்று? ஒருவேளை 18 வயசிலிருந்தே எதுவும் இருக்கோ என்று யோசிக்க ஆரம்பித்தவர் சற்றென்று அதை உதறிவிட்டு விசாரணையை தொடர்ந்தார். நீ ஏன் இந்த 30 வருஷங்களாக இதை என்னோட கவனத்துக்கு கொண்டு வரல? எதை என்றாள் சாவித்திரி புரியாமல். அதான் உன் உடம்பு தேறாமல் அப்படியே இருக்கிறத. என்னாச்சு உங்களுக்கு திடீர்னு? சாவித்திரி அவரை நெருங்கி வந்து கேட்டாள். சம்பந்தம் இல்லாமல் என்னென்னவோ கேட்டுட்டு இருக்கீங்க. பொழுது போகலைன்னா மார்க்கெட் வரைக்கும் போய் காய்கறி வாங்கிட்டு வந்தீங்கன்னா எனக்கு செத்த ஒத்தாசையாகவாவது இருக்கும். இல்லைன்னா இருக்கவே இருக்கும் உங்கள் ஹிந்து பேப்பர், அதையாவது படிங்க. எனக்கு வேலை தலைக்கு மேலே கிடக்கு, ஆளை விடுங்க. சாவித்திரி விடுவிடுவென்று உள்ளே போய்விட்டாள். மகாலிங்கம் பேப்பர் படிக்கிற மனோநிலையில் இல்லை. எனவே மார்க்கெட்டுக்கே போகலாம் என்று பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். மார்க்கெட்டில் நுழைந்ததும் முதலில் கண்ணில் படும் காய்கறியை வாங்கி கொண்டு வரும் பழக்கமுடையவர். இன்று முருங்கைக்காயும் கொத்தவரங்காயும் காலில் இடறியும் அவை சாவித்திரியின் தோற்றத்தை நினைவுபடுத்தியதால் முறைத்துவிட்டு உள்ளே சென்று தேடி பிடித்து பூசணிக்காய், உருளைக்கிழங்கு என்று கனமான காய்களாக வாங்கி கொண்டு வந்தார். மறுநாள் முழுவதும் அவருக்கு ஆபீஸில் வேலையே ஓடவில்லை. சங்கர சுப்பு அவரை சாதாரணமாக பார்த்தால் கூட மனைவியை கூட கவனிக்க தெரியாத மடையன் என்று ஏளனத்தோடு பார்ப்பதாகவே அவர் மனசுக்கு தோன்றியது. மாலையில் ஒரு முடிவுக்கு வந்தவராய் ஏதேதோ சாமான்களை வாங்கி கொண்டு வீடு வந்தார். அவர் பரப்பி வைத்த சாமான்களை பார்த்ததும் சாவித்திரியின் விழிகள் ஆச்சரியத்தில் விரிந்தன. கேட்பரிஸ் சாக்லேட் ஒரு பார், 50 கிராம் வெண்ணெய் பொட்டலம் ஒன்று, முழு முந்திரி ஒரு பாக்கெட்டு, மில்க் ஸ்வீட், கொஞ்சம் உருளைக்கிழங்கு சிப்ஸு இத்தியாதி இத்தியாதி. நாம் எங்கேயாவது வெளியே போக போகிறோமா இப்போ என்று கேட்டாள் சாவித்ரி. வழக்கமாக ரெண்டு பேரும் சேர்ந்து உறவுக்காரர்கள் வீட்டுக்கு போகும்போது தான் ஸ்வீட், சாக்லேட் என்று இடத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொண்டு போகிற பழக்கம். நாம் எங்கேயும் போக போகிறதில்ல, இங்கே யாரும் வரப்போகிறதும் இல்லை. ஒரு நிமிஷம் சஸ்பென்ஸாக நிறுத்திவிட்டு தொடர்ந்தார். எல்லாம் உனக்கு தான். இன்னிலேருந்து இந்த மாதிரி நல்ல கொழுப்பு சத்துள்ள ஆகார வகைகளை சாப்பிட வைத்து உன் உடம்பை தேத்தி நல்ல கொழு கொழுன்னு சதை பிடிப்பாக மாற்ற போகிறேன். எனக்கு என்ன கேடு வந்துடுத்துன்னு இப்படி ஆரம்பிச்சிருக்கீங்க? கேடு உனக்கு இல்லை, எனக்கு தான்.
நீ இப்படி இருப்பது மானக்கேடாக இருக்கு. தினம் வாங்கிட்டு வரேன், தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வா, பார்க்கலாம். 10 நாளில் உடம்பு எப்படி கொழுக்கிறதுன்னு பார்ப்போம். 10 நாட்களுக்கு அப்புறம் நான் என்ன ஏதாவது விளம்பரத்துக்கு போஸ்ட் கொடுக்கணுமா என்ன? அதாவது, மெலிந்திருக்கும் மெல்லியலாளர்களே, அன்று மெலிந்திருந்த என் உடலை இன்றைய தேதியில் இப்படி கொழு கொழுவென இருப்பதற்கு காரணம் இதோ என் அருகில் அமர்ந்திருக்கும் என் கணவரே. இவர் போட்டுக் கொடுக்கும் திட்டப்படி ஆகார வகைகளை வாங்கி சாப்பிட்டு நீங்களும் கொழுத்து பயனடைவீர். பின் குறிப்பு, திட்டம் மட்டும்தான் இலவசம், ஆகார வகைகளை நீங்கள்தான் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டும். இப்படி ஏதாவது விளம்பரமா என்று சிரித்து கொண்டே கேட்டாள். நிறுத்து உன் கேலியை. அவன் அவன் கேட்கும்போது எனக்கு மானமே போகிறது உனக்கு என்ன தெரியும்? அப்படி என்ன கேட்டுட்டான்? அன்னைக்கு வந்தானே சங்கர் சுப்பு, அவன்தான். யாரு உங்கள் ஆஃபீஸில் இருந்து வந்தாரே, நங்கநல்லூரில் எங்கள் அம்மா வீடு இருக்கிற தெருவில் கொடுத்துன்னு இருக்கிறதா சொன்னாரே, அவரா? ஆமாண்டி, அவனே தான். பொண்டாட்டியை கூட கவனிக்க துப்பில்லாதவன் என்ன சொல்லிட்டு போயிட்டான். கிடக்கறான் விடுங்க. என்னவோ சொன்னாங்கிறதுக்காக இத்தனை வருஷம் கழிச்சு என் உடம்புல சதை பிடிக்க போகிறதா? அந்த பேச்செல்லாம் வேண்டாம். 10 நாளில் கணிசமாக மாறுதல் தெரியணும், அவ்வளவுதான் எனக்கு வேண்டியது. பேச்சை அத்தோடு நிறுத்தி கொண்டார். அன்றிலிருந்து சாவித்திரிக்கு வீடு நரகமாக போயிற்று. கண்ட நேரத்தில் எதையாவது வாங்கி வந்து அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு உயிரை எடுக்கிற கணவனுக்கு பயந்து கொடுத்ததை சாப்பிட போக உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாமல் 2 நாளில் அவளுக்கு அஜீர்ணம் வாந்தி வரவ ஆரம்பித்து விட்டது. கணவனிடம் சொல்ல பயந்து கொண்டு அவர் ஆஃபீஸ் போன பிற்பாடு டாக்டரிடம் போய் காண்பித்து மருந்து வாங்கி சாப்பிட்டாள். அவர் 4 நாட்கள் வெறும் கஞ்சி மட்டும் குடிக்க சொல்லி அனுப்பிவிட்டார். சாவித்திரிக்கு ஒரே தலைவேதனையாகிவிட்டது. இந்த பைத்தியக்காரத்தனத்திலிருந்து எப்படி தப்புவது என்று மண்டையை உடைத்து கொண்டு யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தாள். 10 நாட்கள் ஓடிவிட்டன. மகாலிங்கத்துக்கு தன் மனைவியிடம் ஒரு மாறுதலும் தெரியவில்லை. தினமும் பார்த்து கொண்டே இருப்பதால் ஒருவேளை தன் கண்ணுக்கு தெரியவில்லை போலிருக்கிறது என்று நினைத்து மனதை சமாதானப்படுத்தி கொண்டார். அன்று மாலை வீட்டுக்குள் சத்தம் போடாமல் நுழைந்ததுமே மாமியாரின் குரல் வந்து அவருடைய செவியை தாக்கிற்று. குரலினுடைய வால்யூமிலிருந்து மாமியார் சமையல் அறையில் பேசிக்கொண்டிருக்கிறாள் என்று தெரிந்தது. ஏனென்றால் கூடத்தில் பேசிக்கொண்டிருந்தாலானால் தெரு ஆரம்பத்திலேயே குரல் கேட்டிருக்கும். அப்பேற்பட்ட விசேஷமான குரல் அது. ஏண்டி இப்படி அநியாயத்தை கழிச்சிட்ட? உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன? எனக்கு சொல்லி அனுப்பக்கூடாதோ? சாவித்திரியை விசாரித்து கொண்டிருந்தாள் மகாலிங்கத்தின் மாமியார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா என்று சாவித்திரி தன் கணவனுடைய மனைவியை சதைப்பிடிப்பாக மாற்றும் திட்டத்தை அம்மாவுக்கு விவரித்தாள். அது சரி, அவர் தினமும் வாங்கி கொண்ட வகையாராக்களை எல்லாம் நீ சாப்பிடலைன்னா என்னதான் பண்ணின?
ஒன்றும் வேஸ்ட் ஆகலம்மா. வெண்ணெயை தினம் உருக்கி வச்சு இப்போ 2 மாதத்துக்கு நெய் கையில் இருக்குது. இந்த வருஷம் முழுக்க பண்டிகைக்கு முந்திரி பருப்பு சேர்த்தாச்சு, கவலையே இல்லை. சாக்லேட்டு ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ரொம்ப நாளாக போகாத உறவு மனுஷா எல்லா வீட்டுக்கும் ஒரு நடை இந்த 10 நாளில் போயிட்டு வந்துட்டேன். அதுவும் உபயோகமான செலவாயிடுத்து. இத்தனை வயசுக்கு அப்புறம் நமக்கெல்லாம் இதெல்லாம் ஒத்துக்குமாமா? வெளியே நின்று கேட்டுக்கொண்டிருந்த மகாலிங்கம் ஆத்திரத்தில் பற்களை நர நரவென்று கடித்தார். ஆமாம், யார் சொன்னான்னு மாப்பிள்ளை இப்படி ஆரம்பிச்சார்னு சொன்னேன்? அதாம்மா, சங்கர சுப்புன்னு இவர் வேலை பார்க்குறவர் ஆஃபீஸில் அங்கேயே வேலை பார்க்குறார். நங்கநல்லூரில் இருக்கிற வீட்டுக்கு 2 வீடு தள்ளி இருக்காராம் அவர். அட பாவி, அவன் பொண்டாட்டி ஸ்தூல சரீரத்தை வச்சுட்டு பொழுது விடிஞ்சு பொழுது போனால் 100 வியாதி சொல்லின்னு இருக்கா. அந்த மனுஷனோட பொல்லாத்தனத்தை பாரேன். நமக்கு வந்த கஷ்டம் மற்றவங்களுக்கு வரட்டுமேன்னு எல்லாரையும் கிளப்பி விட்டுண்டு அவன் சொன்னதையும் கேட்டுண்டு இவரும் ஆடி இருக்காரே. மகாலிங்கத்துக்கு அவமானம் தாங்க முடியவில்லை. பேசாமல் வெளியே சென்றுவிட்டு மாமியார் போன பிறகு வரலாம் என்று நினைத்தவரை மாமியாரின் குரல் மறுபடியும் இழுத்தது. உன் உடம்ப கொழுக்க வைக்கிறேன்னு கிளம்புறதுக்கு பதிலாக மாப்பிள்ளை அவர் உடம்ப குறைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணக்கூடாதோ? வயசான காலத்தில் நடமாடவாவது சௌகரியமாக இருக்கும். மாமியாரின் பேச்சு இடியாக காதில் இறங்க உடம்பு கனத்தோடு மனசும் கனக்க மகாலிங்கம் அப்படியே சரிந்து சோஃபாவில் விழுந்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது கொழுக்கவோ இளைக்கவோ? மனைவியை கவனிக்கலைன்னு யாரோ ஒருத்தன் சொன்னதுக்காக வெண்ணெய், முந்திரி, சாக்லேட், ஸ்வீட் எல்லாம் வாங்கி ஒரு 10 நாள் கொழுப்பு மிஷன் உடனே ஆரம்பிச்சிடக்கூடாதுங்க. இந்த கதையில் சாவித்திரி ஜெயிச்சாங்களா இல்லை மகாலிங்கம் தோர்த்தாங்களா? உண்மை என்னன்னா, மாமியார் ஒரு டைலாக் போட்டாலே எவ்வளவு பெரிய திட்டமும் சோஃபாவில் சரிஞ்சு போயிடுங்கிறது தான் உண்மை. அடுத்த முறை யாராவது உங்கள் வீட்டுக்காரரை சரியாக கவனிக்கலையோ அல்லது உங்கள் பொண்டாட்டி ரொம்ப இளைச்சிருக்காங்கன்னு சொன்னால் சாக்லேட் வாங்க ஓடாதீங்க. முதல்ல கொஞ்சம் சிரிச்சுக்கோங்க. அப்புறம் நினச்சி பாருங்க, நம்ம வாழ்க்கை, நம்ம உடம்பு, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயம். இதில் மற்றவங்களோட கருத்து ஒரு நிமிஷ நகைச்சுவை தான் இல்லையா? இதே போல் மறுபடியும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. முக்கியமாக மற்றவங்க ஏதாவது போகிற போக்கில் சொன்னாக்க இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. ஓகேவா? பாய்.